நீங்க எந்த ஊர் ஐயப்பா?
நாங்க ஆந்திரா சித்தூர் சுவாமி.
ஆந்திரா சித்தூர்.
ம்.
நல்லது பகவானே. இப்ப எந்த தேதியில ஐயப்பா சுவாமி தரிசனம் பண்ணீங்க?
ஆ, நேத்து சுவாமி, நேத்து.
நேத்து, அதாவது பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நல்லது பகவானே.
ஆ.
நீங்க எங்க எப்படி பகவானே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அதாவது பஸ் ட்ரெயின்ல வந்தீங்களா இல்ல ஓனா வெஹிக்கிள் புக் பண்ணி வந்தீங்களா இப்போ?
ட்ரெயின் தான் சுவாமி, ரிசர்வேஷன்.
ஓ, ட்ரெயின்ல வந்தீங்க.
ம்.
நல்லது பகவானே. இப்ப ட்ரெயின்ல வந்து எங்க இப்ப இறங்குனீங்க?
கோட்டயம் சுவாமி.
கோட்டயம். கோட்டயத்துல இருந்து டைரக்டா சபரிமலைக்கு பஸ் இருக்கா இப்போ?
எருமேலி எருமேலி எருமேலி.
எருமேலி, கோட்டயம் டு எருமேலி. நல்லது பகவானே.
மறுபடியும் அங்கிருந்து பம்பா.
ம், நல்லது. எருமேலியில என்ன நிலவரம் பகவானே? எருமேலியில ஸ்பாட் புக்கிங் பண்ணக்கூடிய வசதி இருக்கா எப்பா?
இல்ல சுவாமி, பம்பால மட்டும்தான் இருக்கு.
பம்பால மட்டும்தான் இருக்கு. நிலக்கல்ல பாத்தீங்களா பகவானே, ஸ்பாட் புக்கிங் பண்ணக்கூடிய வசதி இருக்குங்களா?
நிலக்கல் நிலக்கலுக்கு பஸ் ஸ்டாண்ட் எங்க பஸ் போல சுவாமி, பார்க்கல.
புரியுது. இப்போ எருமேலியில அது குறித்து யார்ட்டையும் கேட்டீங்களா பகவானே?
ம்.
எங்க உள்ள காவல்துறை அந்த யார்ட்டையாவது ஸ்பாட் புக்கிங் பண்ணக்கூடிய வசதி இருக்கா, எங்க இருக்குன்ற மாதிரி எதுவும் விசாரிச்சீங்களா பகவானே?
நாங்க எல்லாரும் முன்கூடியே புக் பண்ணதால கேட்கல சுவாமி.
எதுவுமே கேட்கல. சரிங்க பகவானே, நல்லது.
இல்ல,
ஐயப்பா, எரிமேலியில நிலவரங்கள் எப்படி இருக்கு பகவானே?
எருமேலியில எல்லாம் நல்லா தான் சுவாமி இருக்கு. காவல்துறையாளர்கள் எல்லாரும் என்னன்னா டிராபிக் வந்து அதிகமாயிடும்.
ம்,
யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க போலீஸ் வந்து கிளியர் பண்றதுக்கு.
புரியுது. ம், புரியுது பகவானே. ம்.
இப்ப அப்படி இல்லை சுவாமி, ஒரு இருபது மீட்டர் முப்பது மீட்டர் தள்ளி அது மாதிரி நிறைய போலீஸ் இருக்காங்க.
ஓ, பக்தர்களை சீரா கட்டுப்படுத்தி அலோவ் பண்றாங்க, அனுமதிக்கிறாங்க.
ஆஹ் உம் அதே மாதிரி பாவர் கோவில்லையும் சாஸ்தா கோவில்லையும் பேட்டை சாஸ்தா கோவில்லையும் நல்லா அதான் போலீஸ வச்சு பாதுகாக்கிறாங்க சுவாமி.
சரி, நல்லது. ம், சொல்லுங்க பகவானே. ம் ம்
பக்தர்கள் எதுவும் ஆகாம.
பாக்குறாங்க.
ம்.
நல்லது பகவானே. இப்போ எரிமேலியிலிருந்து பம்பாக்கு அடிக்கடி பஸ் இருக்குங்களா பகவானே? எவ்வளவு நேரம் நீங்க காத்திருக்க வேண்டியிருந்துச்சு இப்போ?
இல்ல சுவாமி, நாங்க சாமி எல்லாம் பார்த்துட்டு பேட்டை துள்ளிட்டு குளிச்சுட்டு வந்த உடனே பஸ் எடுத்துட்டாங்க சுவாமி.
ம்,
ஏன்னா எங்க நான் போனது ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் கிட்ட போனாங்க ஊர்ல இருந்து.
நல்லது பகவானே. சரிங்க பகவானே.
ம்.
அப்ப நீங்களே ஒரு பஸ் ஃபுல்லா ஆக்குபை பண்ற அளவுக்கு சுவாமிமார்கள் இருந்தீங்க, அப்படிதானே இப்போ?
ஆமா ஐயப்பா.
சரி, நல்லது பகவானே. இப்ப டைரக்டா பஸ் வந்து உங்களை பம்பாலே விட்டுட்டாங்க, அப்படிதானே பகவானே?
ஆமா ஐயப்பா.
நல்லது பகவானே. பம்பா நதியில நீராடினீங்களா இப்போ?
ஆ கண்டிப்பா பண்ணுமா ஐயப்பா, நீராடணும்.
நீரின் அளவு எப்படி இருந்துச்சு பகவானே?
நீர் நிலைமை வந்து கொஞ்சம் ஆழம் கம்மி தான் சுவாமி.
நல்லது பகவானே, நல்லது. இப்ப நமக்கு பம்பா கணபதி கோயில்ல எப்படி பகவானே, விசுவல் கொடுக்குற ஸ்கேன் பண்ணி அனுப்புறாங்களா?
ஸ்கேன் பண்ணி தான் சுவாமி அனுப்புறாங்க.
ஓகே பகவானே. இப்போ மேபி இப்ப நீங்க தரிசன டைமிங்னு ஒரு டைமிங் போட்டிருப்பாங்கல்ல இப்ப, அந்த டைமிங்க்கு போனீங்களா இல்ல முன்ன பின்ன போனீங்களா பகவானே?
ஆமா சுவாமி. அது அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கல சுவாமி. அவங்களுக்கு தேவையான டிக்கெட் ஸ்கேன் பண்றாங்க, அனுப்புறாங்க.
சரிங்க பகவானே. இப்போ உங்க கூட இப்ப ஐம்பது சுவாமி வந்திருக்காங்களா பகவானே, எல்லாருமே கரெக்டா அந்த டேட்டுக்கு தான் புக் பண்ணிருக்கீங்க? இப்ப எக்ஸாம்பிள் பத்தொன்பதாம் தேதிக்கு தான் புக் பண்ணவங்க வந்தாங்களா, இல்ல பதினெட்டுல புக் பண்ணவங்களோ இல்ல இருபதுல புக் பண்ணவங்களோ உங்க கூட வந்தாங்களா? இப்போ
ஒரே டேட் ஒரே டேட் தான் சுவாமி. ஆனா டைமிங் மாத்திரம் மாத்தி மாத்தி பண்ணாங்க.
டைமிங் மட்டும் மாத்தி மாத்தி புக் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால அவங்க எதுவுமே கேட்கல, ஜஸ்ட் ஸ்கேன் மட்டும் பண்ணிட்டு அனுப்பிட்டாங்க, அப்படிதானே பகவானே?
என்ன ப்ரூஃப் இப்ப கேக்குறாங்க? இப்போ நீங்க விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை ஸ்கேன் பண்றாங்கல்ல, அந்த இடத்துல எதுவும் ப்ரூஃப் காட்ட சொல்றாங்களா?
விஸ்வம் டிக்கெட் மட்டும்தான் விஸ்வம் டிக்கெட் மட்டும் தான் கேட்டாங்க சுவாமி. இது மாதிரி ஆதார் ஆதார் கார்டு கேட்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஐடி ப்ரூஃப் எதுவும் கேட்கல. ம் சரிங்க பகவானே.
ஏதாவது ஒரு ப்ரூஃப் கேட்பாங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி எதுவும் கேட்கல.
சரிங்க பகவான். உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டிக்கெட்டை மட்டும் ஸ்கேன் பண்ணி அனுப்பிட்டாங்க. நல்லது பகவான்.
ஆமா சுவாமி.
நீங்க போன பாதையை இப்ப நீலிமலை பாதையா சுப்பிரமணிய சுவாமி பாதையா பகவானே?
சுவாமி பம்பா டு சபரிமலை சுவாமி.
நல்லது பகவான். அதான் பகவானே, போற பாதை சிறுவழி பா அதாவது டிராக்டர் போகும்ல பகவானே, அந்த பாதையா சுப்பிரமணிய நீலிமலை பாதை வழியா போயிருக்கீங்க.
அது இல்ல சுவாமி, படி படி படி
நல்லது பகவானே. போகும் வழியெங்கும் பக்தர்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருந்துச்சு இப்ப நேற்று போகும்போது? கூட்டம் வருகை அதிகமா இருந்துச்சா கம்மியா இருந்தா பகவானே?
கூட்டம் கூட்டம் வருகை வந்து போகும்போது கொஞ்சம் கம்மியா தான் சுவாமி, கம்மியா தான் இருந்தது. பொம்பால பார்த்த உடனே சன்னிதானத்துல ஜனம் அதிகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்.
புரியுது பகவானே.
சன்னிதானத்துல நம்ம கம்மியா தான் சுவாமி இருந்தாங்க.
பக்தர்கள் வந்து அளவு கம்மியா தான் இருந்தாங்க. எப்படி பகவானே, கடந்த ஆண்டு நிறைய இஷ்யூ சொன்னாங்க, நிறைய காவல்துறையினர் தாக்குனாங்க, போதிய அளவு தண்ணீர் இல்ல, அடிப்படை தேவைகள் எதுவுமே பூர்த்தி செய்யப்படலன்னு சொன்னாங்க.
ஆஹ் நாங்க அது
இந்த ஆண்டு எப்படி இருக்கு இப்ப?
இந்தாண்டு நம்ம மலையேறப்ப எல்லா இடத்துலயும் தண்ணி இருக்கு சுவாமி.
சரிங்க பகவானே.
அப்புறமா சபரி பீடம் ஸ்டார்ட் ஆன உடனே அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுறாங்க சுவாமி.
கியூ ஸ்டார்ட் ஆயிருது.
இந்த மூலிகை தண்ணி பிஸ்கெட்டு கூட தர ஆரம்பிச்சிருக்காங்க.
நல்லது பகவானே. இப்ப குழந்தைங்க பெரியவங்களுக்குன்னு எதுவும் செப்பரேட் கியூ இருக்கா இப்ப, இல்ல எல்லாரும் ஒரே கியூல தான் போறாங்களா பகவான்?
ஒரே ஒரே கியூ தான் சுவாமி. இந்த பதினெட்டாம் படி கிட்ட மட்டும் குழந்தைங்களை நிறுத்தி ஜனம் கொஞ்சம் குறைஞ்ச பேருக்கு அவங்கள வரவங்களை பிளாக் பண்ணிட்டு குழந்தைங்களை பெரியவங்களை அமைக்கிறாங்க சுவாமி.
ம் ம் புரியுது. பதினெட்டாவது படி வரைக்கும் எல்லாருமே ஒன்னாதான் போறாங்க, அப்படிதானே பகவானே?
ஆமா சுவாமி.
நல்லது ஐயப்பா. இப்போ உங்க கூட வந்திருந்தவங்க யாரும் பெரியவங்க குழந்தைங்க யாரும் இருந்தாங்களா ஐயப்பா?
ஆஹ் ஒரு பத்து பேர் கிட்ட போனாங்க சுவாமி அது மாதிரி.
சரி. அப்போ என்ன பண்ணாங்க பகவானே? அவங்கள முன்னாடி தனியாவே கூட்டிட்டாங்க அப்படிதானே ஐயப்பா பதினெட்டாம் படி அருகில
ஆமா சுவாமி, அவங்கள மட்டும் தனியா நிப்பாட்டி இந்த ஜனம் க்ளோஸ் பண்ணி பதினெட்டாம் படி கிட்ட கொஞ்சம் ஜனத்தை அனுப்பிச்சு மறுபடியும் கேட் போட்டு அந்த ஜனத்தை மொத்தம் அமைச்சிட்டு பிறகு அந்த அந்த வயசானவர்களை அந்த குழந்தைகளை அனுப்பிச்சாங்க.
குழந்தைங்களை வந்து அது தனியா அனுப்புனாங்க. சரிங்க பகவானே. இப்ப பதினெட்டாம் படியில கடந்த ஆண்டு நிறைய இஷ்யூ சொன்னாங்க ஐயப்பா.
ஆமா சுவாமி.
காவல்துறையினர் ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தி பக்தர்களை இழுக்கிறாங்க, அவங்க வேஷ்டியெல்லாம் புடிச்சு தூக்குறாங்க, முரட்டுத்தனமா இழுத்து வெளியே போறாங்க. இந்த வாட்டி அது மாதிரி எதுவும் இஷ்யூ இருக்கா ஐயப்பா?
இந்த மாதிரி எதுவும் தெரியல. ஆனா இழுத்து மட்டும் இழுத்தாங்க சுவாமி.
அவங்க சப்போர்ட் பண்றதுக்காக அவங்க ஜஸ்ட் இழுத்து மட்டும் விடுறாங்க அப்படிதானே பகவானே?
ஆஹ் ஆமா சுவாமி.
அது ரொம்ப ஹார்டா ஹேண்டில் பண்ணல.
ஆஹ் பண்ணல சுவாமி.
சரிங்க பகவானே, நல்லது. இப்ப சுவாமி தரிசனம் எப்படி இப்ப எவ்வளவு நேரம் தரிசிக்க அலோவ் பண்றாங்க பகவானே? அந்த இடத்துல எதுவும் இஷ்யூ இருக்கா ஐயப்பா? பகவானை பாக்குற அந்த இடத்துல சன்னிதானத்துல?
அது மாமூலா இருக்கிற மாதிரிதான் இருக்கு சுவாமி. அவள் தான் கொஞ்ச நேரம் நிப்பாட்ட கூட மாட்டுறாங்க.
புரியுது. மூவ் பண்ணிக்கிட்டே இருக்க சொல்றாங்க.
உம் வரமும் வரதும் தெரியல, போறதும் தெரியல.
புரியுது பகவானே, புரியுது பகவானே, புரியுது.
நம்ம இத்தனை நாட்கள் வேற தான் இருந்தாங்க. போறதுக்கு ஐயனை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பார்க்க விட மாட்டாங்க.
புரியுது பகவானே. பக்தரோட வருகை அதிகமா இருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஐயப்பா. மத்தபடி வேற ஒரு பெரிய இஷ்யூ இல்லை அப்படிதானே பகவானே காவல்துறை சைட்ல இருந்து?
ஆஹ் எதுவும் இல்ல சுவாமி.
சரிங்க பகவான். ஏன்னா கடந்த ஆண்டு மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினாங்க, நிறைய இடத்துல பிளாக் பண்ணாங்க. இப்ப எப்படி பகவானே நடைபந்தல்ல இருந்து கியூ ஸ்டார்ட் ஆயிருதோ ஐயப்பா?
இல்ல இல்ல சுவாமி, நம்ம அதான் அங்க சன்னிதானத்துக்கு கொஞ்சம் முன்னாடி கியூ ஸ்டார்ட் ஆகுமே சுவாமி, அது மாதிரி தான் இருக்கு.
ம். ஆமா பகவானே.
அது மாதிரி தான் இருக்கு சுவாமி. கியூல கூட அதிகமா நிக்கல, ஒரு பதினஞ்சு நிமிஷம் நின்னோம், அவ்வளவுதான்.
ஓ, பதினஞ்சு நிமிஷத்துலயே நீங்க சுவாமி தரிசனம் பண்ணிட்டீங்க.
ஆமா சுவாமி.
சரி, நல்லது பகவானே. அது அதாவது நீங்க போற அந்த பர்டிகுலர் டேட், அதாவது நேற்று வந்து பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பக்தரோட வருகை உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் கம்மியா இருந்திருக்கு, அப்படிதானே ஐயப்பா?
ஆமா சுவாமி.
சரிங்க பகவானே, நல்லது. எப்படி இப்ப இருமுடி எப்படி இப்ப செலுத்துனீங்க சுவாமிக்கு?
அது பின்னாடி வந்து அந்த அன்னதானம் போடுறாங்க பாருங்க சுவாமி.
ஆமா ஐயப்பா, திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அன்னதான கூடம்.
ஆஹ் அதுக்கு மேல வந்து வெயிட்டிங், அத ஹால் மாதிரி இருக்கு.
ஆமா ஐயப்பா, விரி ஃபெசிலிட்டி. ம் சரிங்க பகவானே.
அது மேல போயிட்டேன் சுவாமி நாங்க.
அங்க வச்சுதான் இருமுடி பிரிச்சீங்களா ஐயப்பா?
ஆமா சுவாமி.
பகவானுக்கு எப்ப நெய் அபிஷேகம் பண்ணீங்க பகவானே? நேத்தே பண்ணிட்டீங்களா?
இல்ல இன்னைக்கு காலையில பண்ணோம் சுவாமி.
ஓ, இன்னைக்கு காலையில பண்ணிட்டு இப்போ இன்னைக்கு தான் ரிட்டர்ன் கிளம்பி வந்துட்டு இருக்கீங்களா ஐயப்பா?
ஆமா சுவாமி.
நல்லது பகவானே, நல்லது ஐயப்பா. திரும்ப ரிட்டர்ன் பகவானே அதே பாதை வழியா தான் திரும்ப வர்றீங்களா பகவானே?
அதேதான் சுவாமி, கோட்டயம் டு அரக்கோணம் ஜங்ஷன்.
நல்லது. இப்போ சபரிமலையில எப்படி பகவானே இப்போ சன்னதி போன மலை ஏறுறீங்களா பகவானே, அந்த இடத்துல எதுவும் வழுக்கிற மாதிரி இது இருக்குங்களா? கரெக்டா ப்ராப்பரா கிளீன் பண்றாங்களா பகவானே?
அங்க எல்லாரும் வலைக்கு தள்ளுறவங்க நிறைய பேர் இருக்காங்க சாமி மலையில.
என்ன சொல்றீங்க பகவானே? அதாவது வழுக்கி விழுந்திருக்காங்களா எப்பான்னு கேக்குறேன் பகவானே. ஏன்னா கடந்த ஆண்டு கடந்த
கிளீன் பண்றாங்க சுவாமி, கிளீன் பண்றவங்க நிறைய பேர் போட்டு போட்டு வச்சிருக்காங்க.
ஓ சரி, ஓகே. கிளீன் பண்ண துப்புரவு பணியாளர்கள் நிறைய பேர் பொறுப்புல இருக்காங்க, கண்டினியூஸா கிளீன் பண்ணிட்டே தான் இருக்காங்க.
நம்ம அந்த அதான் சுவாமி, அந்த பம்பா அந்த பம்பா டு பம்பா பஸ் ஸ்டாண்டுக்கு போற வழியிலயும் இருக்காங்க, அப்புறம் மலை மேலயும் இருக்காங்க, அப்புறம் அந்த டிராக்டர் போற வழியிலயும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க சாமி.
ம் சரிங்க பகவானே. சரிங்க. இப்ப நீங்க சாப்பாடு எப்படி பகவானே, நீங்க கொண்டு போயிருந்தீங்களா? அங்க எதுவும் அன்னதான திருப்பணியில கலந்துட்டு சாப்பிட்டீங்களா எப்பா?
நைட்டு மட்டும் அதான் இருமுடி பிரிச்சுட்டு போயிருக்காங்க. அன்னதானம் சாப்பிட்டேன் சுவாமி, ஆப்பம் கஞ்சி, அத கஞ்சி.
ம் கஞ்சி கொடுத்தாங்க நம்ம திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அன்னதான கூடத்துல.
ஆமா சுவாமி.
சரிங்க பகவானே. அங்க எப்படி பகவானே, அங்க சுவாமிமார்கள் வரக்கூடிய அனைவருக்கும் உணவு கிடைக்குதுங்களா, இல்ல குறிப்பிட்ட டயத்தோட க்ளோஸ் பண்ணிடுறாங்களா பகவானே?
அது ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பத்து மணிக்கு நான் முடிச்சிடுறாங்க போல சுவாமி.
புரியுது பகவானே. அங்கேயும் பக்தர்கள் இப்போ இப்போ கடந்த ஆண்டு எப்படின்னா பகவானே, நிறைய உட்கார்றதுக்கு இருக்கைகள் இருந்துச்சு. ஆனா குறிப்பிட்ட அளவு இருக்கைகள் இருக்கைகளை தான் உட்கார வச்சு கியூ வந்து பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி விட்டாங்க அந்த அன்னதான கூடத்துல. இன்னும் இந்த வாட்டி எப்படி பகவானே, எல்லாரையும் வர்றவங்க டைரக்டா போய் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கலாமா, என்ன பண்றாங்க ஐயப்பா?
வர்றவங்க இப்ப அந்த டைமிங் ஸ்டார்ட் ஆனா சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம் சாமி.
புரியுது பகவானே. சோ அந்த மாதிரி கியூவா வெயிட் பண்ண வைக்க மாட்டாங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமா சாமி.
நல்லது பகவானே, நல்லது. அப்ப காலையில அங்க சாப்பிட்டீங்க, தென் இன்னைக்கு காலையில பகவானே?
இன்னைக்கு காலையில நாங்க ட்ரெயின் ட்ரெயின்ல ஏறிட்டே சாப்பிட்டோம் சுவாமி.
ஓ சரி, ஓ அதிகாலையிலே இப்ப நெய் அபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படிதானே பகவானே?
ஆமா சுவாமி.
நல்லது பகவானே, நல்லது. அதிகாலை நெய் அபிஷேகம் பண்ணி ரிட்டர்ன் கிளம்பிட்டீங்க. சரி, நல்லது பகவானே. நீங்க பக்தர்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ண விரும்புறீங்களா பகவானே? உங்களோட அனுபவத்துல சபரி யாத்திரை பயணத்துல ஏதாவது அட்வைஸ், அதாவது இது வந்து தவிர்த்துருங்க, இல்ல இந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஏதாவது அட்வைஸ் பண்ண விரும்புறீங்களா ஐயப்பா?
ஆமா சுவாமி, நம்ம முன்கூடியே அந்த விஷுவல் டிக்கெட் புக் பண்ணிட்டு போனா எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும்.
நல்லது பகவானே.
இந்த ட்ரெயின்ல போற சாமிமார்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு டிக்கெட் எடுக்காம போறது, அது நம்ம அது டிக்கெட் எடுத்துட்டு போனா கொஞ்சம் நல்லா இருக்கும் சுவாமி.
ம். புரியுது பகவான். அதை முன்கூட்டியே இந்த ஆன்லைன் டிக்கெட் ஆகட்டும், ட்ரெயின்ல வர்றதுக்கான ஃபெசிலிட்டி எல்லாம் முன்னாடி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்றீங்க.
ஆமா சுவாமி.
சரி, நல்லது பகவானே. இப்ப பக்தர்கள் இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் ஐயப்பா. என்னன்னா, இப்போ நிறைய சுவாமிகளுக்கு மன வருத்தம் ஏற்பட்டதே பக்தர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி தள்ளுமுள்ளு ஏற்படுது நிறைய இடங்கள்ல. பஸ் ஏறும் போதாகட்டும், தென் நம்ம மேல சன்னிதானத்துல போகும்போதே சாமி பாதம் சாமி பாதம் அப்படின்னு கேட்டுட்டு ரொம்ப வேகமா ஓடுறாங்க, டோலி டோலின்னு கத்திட்டு ஓடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லியிருந்தாங்க ஐயப்பா.
ஆ
நீங்க போகும்போது அந்த மாதிரி சுவாமிமார்கள் எதுவும் ஃபேஸ் பண்ணீங்களா பகவானே?
ஆமா ஆமா சுவாமி. இந்த டோலி
டோலி டோலின்னு கத்திட்டு நார்மல் சுவாமிகள் போறாங்க அப்படிதானே ஐயப்பா?
ம் அது இல்லாம சபரியில சபரிமலையில செருப்பு போட்டுட்டு பயணிக்கிறாங்க.
புரியுது பகவானே, புரியுது. இதெல்லாம் மன வருத்தத்துக்கு உள்ளாக்குது.
ம்
கண்டிப்பா பகவானே, கட்டாயமா சுவாமிகள் எல்லாம் மாறுவாங்க ஐயப்பா. ஏன்னா ஐயனோட புனிதமான தேகமலை கண்டிப்பான முறையில இந்த குரல் பதிவை கேட்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நம்பலாம் பகவானே.
ம்
ஏன்னா ஐயனோட தேகத்துல நம்மள அனுமதிக்கிறதே பெரிய விஷயம் பகவானே. அதோட புனிதத்தன்மையோட நம்ம நடந்துக்கணும் ஐயப்பா.
ஆமா ஐயப்பா.
எல்லாருக்கும் அந்த பொறுமை, நிதானம், மண்டல விரதத்தை முறைப்படி கடைபிடிச்சா வந்துடும் ஐயப்பா.
அது இல்லாம அது இல்லாம அங்க அங்க அது இல்லாம அந்த இடத்த வந்து நம்ம தான் பாதுகாக்கணும் சுவாமி.
கண்டிப்பா பகவானே.
போற சுவாமிமார்களே அத இது பண்ற மாதிரி பண்றாங்க.
புரியுது. இப்ப பிளாஸ்டிக்லாம் வந்து
சாப்பிட்ட பொருள் எங்கன்னா அங்க போடாம டஸ்ட்பின்ல போடுறதோ அது மாதிரி இப்ப எதுவும் பண்ண மாட்டாங்க.
புரியுது பகவானே. இப்ப பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வராதீங்கன்னு சொன்னாங்கல்ல இப்ப, அது குறித்து எதுவும் செக் பண்றாங்களா பகவானே?
இல்லையப்பா,
அது குறித்து எதுவும் செக் பண்ணல. பகவான், நீங்க இருமுடி பிரிக்கிற இடத்துல யாரும் எதுவும் போலீஸ் எதுவும் அட்வைஸ் பண்ணாங்களா ஐயப்பா?
இல்லையப்பா,
நிறைய பிளாஸ்டிக் நீங்க புரியுது பகவானே.
எதுவும் சொல்லலை, எதுவும் சொல்லலையப்பா. நம்ம மாமூலா இருமுடி பிரிச்சுட்டு அதுல வர பன்னீர் பாட்டிலு, துண்ணூறு, அப்புறம் அவல் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கோவில் முன்னாடி போடுவோம் சுவாமி.
ம் ம் ம்
அங்க இது மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க அந்த மாரியப்பூர் அம்மன் பின்னாடி, அங்கதான் எடுத்து போயிட்டு செலுத்தணும்.
ம் புரியுது பகவானே,
யாரும் எதுவும் சொல்லல சுவாமி.
புரியுது ஐயப்பா. நல்லது பகவானே, நல்லது. சரிங்க பகவானே. ஐயனோட அருளாசி எப்பவுமே உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். நல்லதே நடக்கட்டும் பகவானே. சுவாமி சரணம் ஐயப்பா.
சரி
பாத நமஸ்காரம் பகவானே, பாத நமஸ்காரம்.
சுவாமி சரணம் ஐயப்பா.